அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரு மனிதர் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒரு கனவு காட்டப்படுகின்றது. அவருடைய கனவில் அபூலஹபை காட்டப்படுகின்றது. அபூலஹப் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரியப்பா முறையில் இருக்கக்கூடிய ஒருவர். அவர் நரகத்தில் இருக்கிறார். நரகத்தில் அவருக்கு கடுமையான வேதனை கொடுக்கப்படுகின்றது. இந்த மனிதர் அவரிடத்தில், அபூலஹபிடத்தில் கேட்கிறார், நீங்கள் மரணித்து விட்டீர்களே, உங்களுடைய நிலை என்ன என்று. நான் நரகத்தில் கடுமையான வேதனைகளை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறேன். என்றாலும் கூட எனக்கு ஒரு நாளில் எனக்கு நீர் புகட்டப்படுகின்றது. என்னுடைய விரல்களுக்கு இடையில் எனக்கு நீர் சுரக்கின்றது. அந்த நீரை நான் அருந்திக் கொண்டு அந்த நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் அந்த நீரை நான் அறிந்து கொண்டு அறிந்து கொள்கிறேன். என்னுடைய வேதனை குறைக்கப்படுகிறது என்பதாக அபூலஹப் சொன்னார். இந்த செய்தி புகாரி ஷெரீஃபில் ஐயாயிரத்தி நூற்றி ஒன்றாவது ஹதீஸாக, ஹதீஸுக்கு கீழாக விளக்கமாக பதிவு செய்யப்படுகின்றது. உருவத்து பின் ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த செய்தியை சுட்டிக்காட்டுகிறார்கள். இதற்குண்டான விளக்க உரையாக ஃபத்துஹுல் பாரியிலும் இதற்கு விளக்கமாக பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த தினத்தில், பிறந்த தினத்தன்று அவர்களுடைய பெரியப்பவாகிய அபூலஹப் மன நிறைவு கொண்டவராக, மன மகிழ்ச்சி கொண்ட ஒரு நிலையில் இருந்தார். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறந்து விட்டார்கள் என்கின்ற செய்தியை அபூலஹபினுடைய அடிமை பெண் சுவைபா என்பவர் வந்து சொல்லுகிறார். இந்த செய்தியை கேட்ட சந்தோஷத்தில் அபூலஹப் அவரை நோக்கி சொல்கிறார், உன்னை நான் விடுதலை செய்துவிட்டேன், நீ விடுதலை சுதந்திரமானவள் என்பதாக சொல்லிவிட்டார். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த நிகழ்ச்சி, அந்த சந்தோஷத்தை அந்த குடும்பத்தினர் கொண்டாடுவதற்கு பல்வேறு வகையிலான வாய்ப்புகளை அவர்கள் அமைத்துக் கொண்டார்கள். அதில் ஒன்று, சந்தோஷத்தில் இருக்கின்ற பொழுது தன்னுடைய அடிமை பெண்ணை அபூலஹப் உரிமை விட்டுவிட்டார்.
உரிமையிட்டு ஒரு விரலை நீட்டி நீ உரிமை அடைந்து விட்டாய், நீ சுதந்திரமானவளாக ஆகிவிட்டாய் என்று சொன்னார். அந்த ஒரு காரணத்திற்காக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த செய்தியை என்னுடைய அடிமை என்னிடத்தில் வந்து சொன்ன அந்த ஒரு காரணத்திற்காக நான் அந்த பெண்மணியை சுதந்திரமானவளாக அறிவித்து விட்டேன். அந்த காரணத்திற்காக அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா என்னை எனக்கு நரகத்திலும் நான் இருந்தாலும் கூட அந்த குறிப்பிட்ட நாளில் அந்த தருணத்தில் என்னுடைய விரல் இடுக்கிலிருந்து எனக்கு நீர் வருகின்றது. அந்த நீரை நான் அருந்தி அந்த நேரத்தில் நான் சந்தோஷம் அடைகின்றேன், என்னுடைய வேதனை குறைக்கப்படுகிறது என்பதாக அபூ லஹப் சொன்னதாக உருவத் இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரி ஷரீஃபில் மிக அழுத்தமாக பதிவு செய்யப்படுகின்றது. சுவைபா வேறு யாருமல்ல, பின்னாட்களில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாலூட்டிய அன்னையர்களில் ஒருவர். பின்னாட்களில் இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக அமைத்து கொண்ட ஒரு மிகச்சிறந்த ரதியல்லாஹு அன்ஹா, ஒரு இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக அமைத்து கொண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழியரில் ஒருவராகவும் அவர்கள் மாறிப்போனார்கள் சுவைபா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். யோசித்து பாருங்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த நிகழ்வை மன நிறைவோடு கொண்டாடிய இணை வைப்பில் திளைத்திருந்த அந்த அபூ லஹபிற்கே இந்த நிலை என்றால், இவ்வளவு சிறப்புகள் கிடைத்திருக்கிறது என்றால், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மீலாதை, அவர்களுடைய பிறந்த தினத்தை கொண்டாடக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா அருள் புரிந்து விடுகிறான் என்கின்ற செய்தி நமக்கு இதில் கூடுதலாக காண கிடைக்கின்றது. என்னிடத்தில் ஒரு நண்பர் ஒருவர் கேட்டார், ஹஸரத், வீட்டில் எப்பொழுது பார்த்தாலும் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை. நாங்கள் நல்ல முறையில் சம்பாதிக்கின்றோம், ஆனால் கையில் அந்த பணம் தங்குவது கிடையாது, பரக்கத் இல்லாமல் இருக்கின்றது. அல்லது எங்கள் குடும்பத்தில் ஒருவர் பின் ஒருவராக யாருக்கேனும் ஏதாவது ஒரு சிறிய சிறிய நோய் தொடர்ந்து எங்களுக்கு வந்து கொண்டே இருக்கிறது. ஒருவர் மாற்றி ஒருவர் மருத்துவமனைக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு சென்று கொண்டே வந்து கொண்டே இருக்கிறோம். எங்களுடைய குடும்பத்தில் நிம்மதி கிடைப்பதற்கு நாங்கள் என்ன செய்வது என்று கேட்டார். உங்கள் குடும்பத்தில் எல்லோருக்கும் குர்ஆன் ஓத தெரியுமா என்று கேட்டேன்.
ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தெரியும். எல்லோரும் ஒற்றுமையாக அமர்ந்து நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள் என்று சொன்னேன். அதற்குண்டான வாய்ப்புகள் நேரங்கள் எங்களுக்கு கிடையாது என்பதாக சொன்னார். அப்படி என்றால் சில நபர்களை, ஹசரத்மார்களை உங்களுடைய வீட்டிற்கு அழைத்து அவர்களை நீங்கள் குர்ஆன் ஓத செய்யுங்கள் என்று சொன்னேன். அல்ஹம்துலில்லாஹ் சரி என்று கேட்டுக்கொண்டு அவர் சென்று விட்டார். இது குறித்து பிறிதொரு நாளில் நம்முடைய நண்பர் ஒருவர் கேள்வி ஒன்று எழுப்பியிருந்தார். நீங்கள் ஹசரத்மார்களாக சேர்ந்து பல்வேறு இடங்களில் இமாமாக பணி செய்யக்கூடியவர்கள், ஆலிமியத் முடித்திருக்கக்கூடியவர்கள் ஒரு குழு குழுவாக சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஒருவருடைய வீட்டிற்கோ அல்லது ஒரு பகுதிக்கோ சென்று குர்ஆனை ஓதுகிறீர்கள், சலவாத்துகள் ஓதுகிறீர்கள், மௌலிது ஓதுகிறீர்கள், புர்தா ஷரீஃப் ஓதுகிறீர்கள், அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறீர்கள். இதில் ஏதாவது ஒரு பலன் அவர்களுக்கு கிடைக்கின்றதா, அல்லது இதற்கு மார்க்கத்தில் ஏதேனும் ஒரு வழிகாட்டுதல்கள் இருக்கிறதா என்று அவர் கேட்டார் நம்மிடத்தில். நீங்கள் எதிலிருந்து இந்த செய்தியை சொன்னால் நீங்கள் இதனை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று கேட்டேன். ஹதீஸிலிருந்து காட்ட வேண்டுமா என்று கேட்டேன். ஆமாம், ஹதீஸிலிருந்து காட்ட வேண்டும். அதிலும் சாதாரணமான ஹதீஸாக இருக்கக்கூடாது, ஆதாரபூர்வமான ஹதீஸிலிருந்து எங்களுக்கு செய்திகளை காட்ட வேண்டும் என்று சொன்னார். நான் அவர்களுக்கு சில செய்திகளையும் அந்த ஆதாரங்களையும் நான் அவருக்கு சொல்லிவிட்டேன். அதை அவர் ஏற்றுக்கொண்டாரா ஏற்றுக்கொள்ளவில்லையா என்று தெரியவில்லை. ஆனால் நான் சொன்ன செய்தி ஹதீஸில் நமக்கு மிகச்சிறந்த முறையில் காண கிடைக்கின்றது. அதற்குண்டான செய்திகளை நான் பின்னேரத்தில் சொல்கிறேன். மலக்குமார்கள் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் இடத்தில் ஏராளமான கோடிக்கணக்கான மலக்குமார்கள் உண்டு. மிக அழகாக புரிந்து கொள்வதற்கு நான் சொல்கிறேன். இந்த உலகத்தில் இதுவரைக்கும் பிறந்த பிறக்க இருக்கின்ற மனித படைப்புகள் எத்தனை கோடி பேர், இதுவரைக்கும் இந்த உலகத்தில் பிறந்துவிட்ட புழு பூச்சிகள் எத்தனை கோடி, பறவை இனங்கள், புல்லினங்கள், விலங்கினங்கள், உயிரினங்கள் எத்தனை கோடி இருக்கின்றதோ அத்தனை கோடியிலும் மலக்குமார்களிடத்தில் பத்தில் ஒரு பங்குதான் இருப்பார்கள் என்பதை நமக்கு ஹதீஸ்களின் மூலமாக தெரிய முடிகின்றது. அப்படி என்றால் மலக்குமார்கள் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எத்தனை கோடி மலக்குமார்கள் இருப்பார்கள் என்பதை நம்மால் கற்பனையிலும் எட்டாத ஒரு கணக்கில் அவர்கள் இருக்கிறார்கள். அதில் அல்லாஹ்வினிடத்தில் சில மலக்குமார்கள் உண்டு அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? நம்முடைய நன்மைகளை எழுதக்கூடிய, நம்முடைய தீமைகளை எழுதக்கூடிய, அதாவது நம்முடைய காரியங்களை நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் பதிவு செய்யக்கூடிய கிராமுன் காத்திபின் அலைஹி ஸலாத்து வஸலாம், அந்த மலக்குமார்களை விடவும் மிகச்சிறந்த மலக்குமார்கள் அந்த மலக்குமார்கள்.
அவர்கள் வானத்தில் வட்டமடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். வட்டமடித்துக் கொண்டே இருக்கின்ற பொழுது வெவ்வேறு இடங்களில் வட்டமடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அதில் சில மலக்குமார்கள் ஒரு இடத்தை பர்டிகுலராக குறிப்பிட்ட ஒரு இடத்தை பார்க்கிறார்கள். அந்த இடத்தை பார்த்த உடனடியாக மற்ற மலக்குமார்களுக்கு தகவல்களை சொல்கிறார்கள். இந்த இடத்திற்கு நீங்கள் வந்து விடுங்கள், இந்த இடத்திற்கு நீங்கள் என்னிட எங்கள் இடத்திற்கு நீங்கள் வந்து விடுங்கள் என்று சொல்ல அந்த மலக்குமார்கள் யாவருமாக ஒரே இடத்திற்கு ஒன்று கூடி விடுகிறார்கள். ஒன்று கூடி அந்த அவர்களுக்கு தெரிந்திருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு அப்படியே கீழாக வருகிறார்கள். வந்து பார்த்தால் அந்த இடத்தில் மக்கள் ஒரு குழுவாக அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு சிறு குழுவாகவோ அல்லது ஒரு பெரும் குழுவாகவோ அமர்ந்திருக்கிறார்கள். அந்த இடத்தில் குர்ஆனுடைய வசனங்கள் ஓதப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த இடத்தில் அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய அந்த திக்ர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த இடத்தில் தஸ்பீஹ், அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்தில் தஹ்மீது, அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்தில் தம்ஜீது, அல்லாஹ்வை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வை பற்றி உண்டான முழு நினைவுகளுமாக அந்த இடம் மிகச்சிறந்த முறையில் இருந்து கொண்டே இருக்கின்றது. அந்த மலக்குமார்கள் யாவரும் அந்த சபைக்கு வருகை தருகிறார்கள். வருகை தந்தவுடன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அதற்கு இடையிலேயோ அல்லது அது முடிந்த பிறகோ அவன் கேட்கிறான். யாவற்றையும் நன்கு அறிந்தவன் அவன் என்றாலும் தன்னுடைய மலக்குமார்களிடத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா கேட்கிறான், என்னுடைய அடியார்களை எந்த நிலையில் நீங்கள் விட்டு வந்தீர்கள் என்று கேட்கிறான். அவர்கள் எல்லாம் சொன்னார்கள், நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த செய்திகள் யாவற்றையும் சொல்கிறார்கள். அவர்கள் குர்ஆனை ஓதுகிறார்கள், உன்னை புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள், உன்னை பற்றி உண்டான விஷயங்களை பெருமைப்பட பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் என்று மலக்குமார்கள் சொன்னார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கேட்கிறான், அனைத்தையும் அறிந்து அவன் கேட்கிறான், என்னுடைய அடியார்கள் என்னை பார்த்திருக்கிறார்களா என்று கேட்கிறான். மலக்குமார்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வே உன்னை அவர்கள் யாரும் பார்த்ததே கிடையாதே என்று சொன்னார்கள். அல்லாஹ் கேட்டான், என்னை அவர்கள் பார்க்காமலேயே என்னை பற்றி விளங்கி என்னை பற்றி அறிந்து இவ்வளவு செய்கிறார்களே, என்னை அவர்கள் பார்த்திருந்தால் என்ன செய்திருப்பார்கள் என்று கேட்கிறான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா. சுப்ஹானல்லாஹ். மலக்குமார்கள், யா அல்லாஹ், உன்னை புகழ்வதில் ஒருபோதும் அவர்கள் தங்கு தடையின்றி இருக்க மாட்டார்கள், புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள், உன்னை மென்மேலும் நினைவுகூறிக்கொண்டே இருப்பார்கள் அந்த சபையில் என்றார்கள் மலக்குமார்கள்.
அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சந்தோஷமடைந்தவனாக, அவர்கள் என்னிடத்தில் எதனை கேட்கிறார்கள் என்று கேட்பான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா. மலக்குமார்கள் சொன்னார்கள், அல்லாஹுவே, அவர்கள் ஏராளமான பிரார்த்தனைகள் செய்கிறார்கள், அதில் அவர்கள் சொர்க்கத்தை கேட்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மீண்டும் கேட்கிறான், அனைத்தும் அறிந்த அல்லாஹ் கேட்கிறான், சொர்க்கத்தை அவர்கள் பார்த்திருக்கிறார்களா? யா அல்லாஹ், சுபஹான் அல்லாஹ், அவர்கள் சொர்க்கத்தை பார்த்தது கிடையாது. அவர்கள் சொர்க்கத்தை பார்த்தார்கள் என்றால் என்ன செய்திருப்பார்கள்? யா அல்லாஹ், சொர்க்கத்தை அவர்கள் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள், மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள் என்பதாக அந்த மலக்குமார்கள் பதிவு செய்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சந்தோஷம் அடைந்தவனாக, அவர்கள் எதை விட்டும் எதனை வெறுக்கிறார்கள் அல்லது எதை விட்டும் அவர்கள் பாதுகாப்பு தேடுகிறார்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கேட்கிறான். மலக்குமார்கள் சொல்கிறார்கள், அல்லாஹுவே, அவர்கள் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறார்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கேட்கிறான், அனைத்தும் அறிந்த அல்லாஹ் கேட்கிறான், அவர்கள் நரகத்தை பார்த்திருக்கிறார்களா? சுபஹானல்லாஹ், அவர்கள் நரகத்தை பார்த்தது கிடையாது. நரகத்தை பார்த்தார்கள் என்றால் என்ன செய்திருப்பார்கள் என்று கேட்கிறான். நரகத்தை விட்டும் இன்னும் வெருண்டோடுவார்கள். அவர்கள் இந்த உலகத்தில் எந்த பாவமும் செய்யாதவர்களாக இருப்பார்கள். பாவமே செய்யாவிட்டாலும் கூட அந்த நரகத்திலிருந்து உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருப்பார்கள் என்பதாக அந்த மலக்குமார்கள் சொன்னார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுவான், உங்களை நான் சாட்சியாக வைத்து கூறுகிறேன். யாரை சாட்சியாக வைத்து கூறுகிறான் என்று பாருங்கள். நம்மோடு இருக்கக்கூடிய நம்முடைய இரு தோள் புஜங்களிலும் இருந்து கொண்டு நம்முடைய நலவுகள், நம்முடைய தீங்குகள், நம்முடைய எல்லா காரியங்களையும், நம்முடைய எண்ண ஓட்டங்களையும் பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய கிராமன் காத்திபின் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை விடவும் சிறந்த அந்த மலக்குமார்கள் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து சொல்கிறான், உங்களை நான் சாட்சியாக வைத்து சொல்கிறேன், என்னை நினைவு கூறக்கூடிய, என்னை திக்ர் செய்யக்கூடிய, என்னை புகழக்கூடிய, என்னை பெருமைப்படுத்தக்கூடிய, என்னை பரிசுத்தப்படுத்தக்கூடிய இந்த மக்களுடைய பாவங்களை நான் மன்னித்து விட்டேன் என்கிறார் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா. அந்த மலக்குமார்கள் ஒரு செய்தியையும் பதிவு செய்கிறார்கள். அல்லாஹுவே, அந்த சபையில் அந்த சபையில் ஏராளமான மக்கள் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள், உன்னை திக்ர் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேறு சிலரும் அந்த சபைக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய நோக்கம் அந்த சபையில் அமர்ந்து கொள்வது மட்டும்தான், ஓதுவது கிடையாது, நினைவு கூறுவது கிடையாது. என்றாலும் அமைதியாக அதனை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், செவிமடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஏராளமான பாவங்களை செய்தவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவினிடத்தில் மலக்குமார்கள் இந்த செய்தியை பதிவு செய்கிறார்கள். உடனே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்கிறான், ஹுமுல் ஜுலசா, லா யஷ்கா பிஹிம் ஜலீசுஹும். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா சொல்கிறான், அவர்கள் அந்த சபையில் அமர்ந்திருந்தால் அவர்களும் அவர்களுடைய நண்பர்கள்தான். அவர்கள் எந்த விதமான பாக்கியம் அற்றவர்களாக ஆக மாட்டார்கள். அந்த ஓதக்கூடியவர்களுக்கு, அவர்கள் திக்ர் செய்யக்கூடியவர்களுக்கு, புகழக்கூடியவர்களுக்கு, தஸ்பீஹ் செய்யக்கூடியவர்களுக்கு, என்னை நினைவு கூறக்கூடியவர்களுக்கு எத்தகைய சிறப்புகளை நான் வழங்குகின்றேனோ அத்தகைய சிறப்புகளை இவர்களுக்கும் நான் வழங்குகிறேன் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா சொன்னார். சுப்ஹானல்லாஹ். இந்த செய்தியை இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள். அபு ஹுரைரா அல்லது அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ஆகிய இருவரில் யாரோ ஒருவர் அறிவிக்கிறார்கள் என்று இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரி ஷரீஃபில் ஆறாயிரத்தி நானூத்தி எட்டாவது ஹதீஸாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லிம் ஷரீஃபில் ஐயாயிரத்தி இருநூத்தி பதினெட்டாவது ஹதீஸாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். திர்மிதி ஷரீஃபில் மூவாயிரத்தி ஐநூத்தி பதினான்காவது ஹதீஸாக அபு ஹுரைரா அல்லது அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். யோசித்து பாருங்க. முதலில் நம்முடைய நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார் அல்லவா, அதற்குண்டான பதில் இதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். குடும்பத்தில் நிம்மதி இல்லை, அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஒருவர் மாற்றி ஒருவர் ஏதேனும் ஒரு தொந்தரவுக்காக மருத்துவமனைக்கு சென்று கொண்டே இருக்கிறோம். சிறிய சிறிய விபத்துகள் எங்களுக்கு அடிக்கடி ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்கிறது என்று வருகின்ற பொழுது உங்களுடைய குடும்பத்தார் யாவரும் ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி குர்ஆனை ஓத வேண்டும். உங்களுடைய இல்லத்தில் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும், அல்லாஹ்வை புகழ வேண்டும். அதற்குண்டான வாய்ப்புகள் நமக்கு மிக குறைவாக இருக்கின்ற பொழுது குறைந்தபட்சமாக அது தெரிந்தவர்களை அழைத்து நீங்கள் இந்த சபையை நீங்கள் நிரப்பமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு தெரிய வருகின்றது. நேரடியாக ஒரு விஷயம் இருக்கிறது பாருங்கள். முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. அதனை இரண்டு நபித்தோழர்கள் அறிவிக்கிறார்கள் பாருங்கள். அன் அபி ஹுரைரத்த ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வ அன் அபி சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அன்னஹுமா ஷஹிதா அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹு கால். இந்த இருவரும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இந்த இருவரும் சாட்சி கூறி சத்தியமிட்டு கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. லா யக்உது கௌமுன் யதுகுரூன அல்லாஹ அஸ்ஸ வ ஜல்ல இல்லா ஹஃபத்துஹுமுல் மலாயிகா வ கஷியத்துஹுமுர் ரஹ்மா வ நஸலத் அலைஹிமுஸ் சகீனா வ தர்க்கரஹுமுல்லாஹு ஃபீமன் இந்தா.
அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். ரவாஹு முஸ்லிம். முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி இரண்டாவது ஹதீஸாக ஆதாரப்பூர்வமான முறையிலேயே பதிவு செய்யப்படுகின்றது. அபூ ஹுரைரா மற்றும் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ஆகிய இருவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சத்தியமிட்டு சாட்சி கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எந்த ஒரு சபையில் குர்ஆன் ஓதப்படுகின்றதோ, அல்லாஹ்வினுடைய திக்ர் நடைபெறுகின்றதோ, அந்த சபையை மலக்குமார்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். அந்த சபையில் இறைவனுடைய அருள், இறைவனுடைய கருணை, இறைவனுடைய அமைதி இறங்கி விடுகின்றது. நஸலத் அலைஹிமுஸ் சக்கீனா. எந்த குடும்பத்தினர் நிம்மதி இல்லாமல் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்கிறார்களோ அந்த குடும்பத்தினர் குர்ஆனுடைய வாசகங்களை ஓதுகின்ற பொழுது, அல்லாஹுவை நினைவு கூறுகின்ற பொழுது, அல்லாஹுவை புகழுகின்ற பொழுது, அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கின்ற பொழுது அவருடைய குடும்பத்தினருக்கு அமைதி இறங்குகின்றது. நிம்மதியை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இறக்குகிறான். இறக்குவதோடு மட்டுமில்லாமல் தன்னிடத்தில் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ மலக்குமார்கள் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், அல்லாஹ்விற்கு அருகில் யார் இருப்பார்கள்? அல்லாஹ்வினுடைய ஏவலாளிகள் யார் இருக்கிறார்கள்? மலக்குமார்கள் இருக்கிறார்கள். அந்த மலக்குமார்களிடத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த சபையினரை பற்றி, எந்த இடத்தில் குர்ஆன் ஓதப்படுகின்றதோ அந்த மக்களை பற்றி மிகவும் பெருமை பொங்க கூறுகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா, அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார். ஆக நமக்கு குடும்பங்களில், மனதில், இல்லங்களில், பொருளாதாரத்தில் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, மன நிறைவில்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி நாம் நம்முடைய குடும்பமாக ஓதிக்கொள்ள வேண்டும். தினமும் அதனை நாம் ஒரு தவறாமல் ஒரு பழக்கமாக அமைத்துக் கொள்ள வேண்டும். உதாரணமாக ஃபஜ்ருக்கு குடும்பத்தினர் எல்லோரும் எழுந்திருக்கின்ற பொழுது ஒரு குடும்பத்தில் நான்கைந்து நபர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் குர்ஆனை பற்றி உண்டான சிந்தனைகள், திக்ருகளை நாம் ஒரு குழுவாக அமைந்து செய்து கொள்ள வேண்டும். அதை சிறு குழந்தைகள் பார்க்கின்ற பொழுது அந்த சபையில் கலந்து கொள்வார்கள். அவர்களுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாக, நல்லொழுக்கத்தை பயிற்றுவிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பாக அமைந்து கொள்ளும். அல்லது இரவு நேரத்தில் எல்லோரும் ஒன்று கூடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது என்றால் அந்த பழக்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை குர்ஆனின் மூலமாகவும் ஹதீஸின் மூலமாகவும் நமக்கு காண கிடைக்கின்றது. இது எதற்குமே வாய்ப்பில்லை என்று சொன்னால் நீங்கள் ஆலிம்களை அழைத்து உங்களுடைய குடும்பத்தினருக்கு தாராளமாக ஓதிக்கொள்ளலாம். அதில் எந்த விதமான தவறும் குற்றமும் கிடையாது. அந்த எந்தெந்த சபைகளிலெல்லாம் அல்லாஹுவை நினைவு கூறப்படுகின்றதோ, தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழ் மாலைகள் சூட்டப்பட்டு கொண்டே இருக்கின்றதோ, அங்கெல்லாம் ரஹ்மத் என்று சொல்லக்கூடிய கருணை, இறையருள், அமைதி என்றென்றும் இருந்து கொண்டே இருக்கும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா கேட்ட நலவுகளும்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக.
வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.